இடஒதுக்கீடு வேணும்ன்றதுக்காக தான் இந்த சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா மாமல்லபுரத்துல நடக்க போகுது. அப்ப நீங்க எல்லாம் வரணும். நம் பிள்ளைகளின் வருங்காலத்திற்காக. நம்ம குழந்தைங்களுக்கு நாளைக்கு படிப்பு வேணும், நம் பிள்ளைகளுக்கு நாளைக்கு எதிர்காலத்திற்கு அவங்களுக்கு வேலை வேணும்னா நம்ம எல்லாம் வரணும். நம்முடைய ஒற்றுமையை அங்கே நாம் காட்ட வேண்டும். நம்முடைய பலத்தை அங்க நம்ம காமிச்சாதான் நம்ம குரல் எல்லாருக்கும் கேட்கும். கேட்குமா கேட்காதா? நம்ம எல்லாம் ஒன்னா இருந்து பேசினாதானே அங்க எல்லாருக்கும் ஆட்சி செய்யறவங்களுக்கு கேட்கும். அப்பதானே அவங்க வேலை கொடுப்பாங்க, படிப்பு கொடுப்பாங்க. இல்லைன்னா ஏதோ அவங்க யாரோ பேசிட்டு போறாங்கப்பா, இந்த பக்கம் யாரோ பேசுறாங்க, அந்த பக்கம் யாரோ பேசுறாங்க, மக்கள் எங்க கேட்கறாங்கன்னு நினைச்சுப்பாங்க. இல்ல, நீங்க எல்லாம் ஒற்றுமையாக சித்திரை முழு நிலவு மாநாட்டில் கூடினால்தான் நம்முடைய பலத்தையும் நம்முடைய ஒற்றுமையும் நாம் அந்த சித்திரை முழு நிலவு பெருநாள் நிரூபித்தால்தான் நமக்கு இடஒதுக்கீடு கிடைக்கும். அந்த ஒற்றுமையை நீங்கள் அன்புமணி அவர்கள் பின்னால் நீங்கள் கொடுக்க வேண்டும். அவருக்கு நீங்க அந்த ஒற்றுமையை காமிக்க வேண்டும், அந்த பலத்தை காமிக்க வேண்டும் என்றால் மே பதினொன்னு மாமல்லபுரத்துல சித்திரை திருவிழா இளைஞர் பெருவிழா மாநாடு நடக்க இருக்கிறது. அன்னைக்கு குடும்பத்தோட வாங்க. ஐயா பெரியவங்க எல்லாம் கூட நீங்க வரணும். நீங்கெல்லாம் தான் எல்லாருக்கும் உறுதுணையா இருக்கிறீங்க. நிறைய பேருக்கு நீங்க விஷயத்த சொல்லுங்க. கண்டிப்பாக நீங்க எல்லாம் வந்து சிறப்பிக்கணும் மாநாட்டை. மாநாட்டை சிறப்பித்து மாநாடை வெற்றிகரமா நடத்தி கொடுங்க. நம்ம பிள்ளைகளுக்கு கண்டிப்பான ஒரு நல்ல வருங்காலத்தை அமைத்து கொடுப்பது மருத்துவர் அன்புமணி அவர்கள் ராமதாஸ் அதை பொறுப்போடு எடுத்து செய்வார் என்று கூறிக்கொண்டு நம் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக மாநாட்டை சிறப்பாக நடத்தி கொடுக்க நீங்கள் குடும்பத்தோடு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
தந்தோம் நாமதான் பெருமை சேர்த்தோம், இன்னல் தீர்த்தோம் நாமதான் உலகை வெல்வோம். இனமே எழு, இனம், இனம், எழு, உரிமை பெறு, உரிமை, உரிமை பெறு. இனமே எழு, இனம், இனம், எழு, உரிமை பெறு, உரிமை, உரிமை பெறு. தந்தோம் நாமதான் பெருமை சேர்த்தோம், இன்னல் தீர்த்தோம் நாமதான் உலகை வெல்வோம். இனமே எழு, இனம், இனம், எழு, உரிமை பெறு, உரிமை, உரிமை பெறு. இனமே எழு, இனம், இனம், எழு, உரிமை பெறு, உரிமை, உரிமை.
பதினொன்று ஒரு மிகப்பெரிய திருவிழா. என்ன திருவிழா? சித்திரை முழு நிலவு இளைஞர் திருவிழா. எங்க நடக்க போகுது? உம் நல்லா கேட்கல. ஆஹ் மாமல்லபுரம் மகாபலிபுரத்துல நடக்க போகுது. அங்க நம்ம எல்லாம் வரணும். எதுக்கு வரணும்? நம் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக நம்ம அங்க வரணும். இப்ப ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல ஒரு நூறு குடும்பம் இருக்கு. நூறு குடும்பத்துல ஒரு பத்து குடும்பம் மட்டும் நல்லா படிச்சிருக்கிறாங்க, நல்ல வீடு மாடி வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க, நல்ல வேலைக்கு போறாங்க, வெளியூர்லாம் போய் படிக்கிறாங்க, வேலை செய்யறாங்க.
வெளிநாட்டுக்கெல்லாம் போறாங்க. மிச்சம் தொண்ணூறு குடும்பம் கஷ்டப்படுது. அதற்காக தான் மருத்துவர் ஐயா முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாங்க, தெரியும்ல? அந்த இடஒதுக்கீடுனால தான் நிறைய பசங்க டாக்டர் ஆறாங்க, என்ஜினியர் ஆறாங்க, வக்கீல் ஆனாங்க, வேலைக்கு அரசாங்க வேலை தனியார் வேலையில கொஞ்சம் பேர் சேர்ந்தாங்க. ஆனாலும் இந்த சமூகம் வந்து இன்னும் பின்தங்கிய நிலைமையில இருக்குது. நூறு குடும்பமும் நல்லா இருக்கணும்ல, அப்பதானே அந்த கிராமம் முன்னேறினதா அர்த்தம். ஒரு நாடு முன்னேறணும்னா எல்லாருமே நல்லா இருக்கணும். ஒரு பத்து ஊர் நல்லா இருந்தா பத்தாது, மொத்த நாடுமே முன்னேறி இருக்கணும், மொத்த கிராமங்களும் முன்னேறி இருக்கணும். இன்ஜினியரிங் காலேஜா இருக்கட்டும், மருத்துவ கல்லூரியா இருக்கட்டும், டாக்டர் படிப்பா இருக்கட்டும், இல்ல வக்கீல் படிப்பா இருக்கட்டும், இல்ல எந்த காலேஜ் படிப்பா இருக்கட்டும், அரசாங்கத்துல அவங்களுக்கு வந்து படிக்க வைக்கணும். அதற்கு எல்லோருக்கும் இடஒதுக்கீடு வேண்டும். அதுவும் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, பின்தங்கிய கிராம மக்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்ன்றதுக்காக தான் இந்த சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா மாமல்லபுரத்துல நடக்க போகுது. அப்ப நீங்க எல்லாம் வரணும். நம் பிள்ளைகளின் வருங்காலத்திற்காக. நம்ம குழந்தைங்களுக்கு நாளைக்கு படிப்பு வேணும், நம் பிள்ளைகளுக்கு நாளைக்கு எதிர்காலத்திற்கு அவங்களுக்கு வேலை வேணும்னா நம்ம எல்லாம் வரணும். நம்முடைய ஒற்றுமையை அங்கே நாம் காட்ட வேண்டும். நம்முடைய பலத்தை அங்க நம்ம காமிச்சாதான் நம்ம குரல் எல்லாருக்கும் கேட்கும். கேட்குமா கேட்காதா? நம்ம எல்லாம் ஒன்னா இருந்து பேசினாதானே அங்க எல்லாருக்கும் ஆட்சி செய்யறவங்களுக்கு கேட்கும். அப்பதானே அவங்க வேலை கொடுப்பாங்க, படிப்பு கொடுப்பாங்க. இல்லைன்னா ஏதோ அவங்க யாரோ பேசிட்டு போறாங்கப்பா, இந்த பக்கம் யாரோ பேசுறாங்க, அந்த பக்கம் யாரோ பேசுறாங்க, மக்கள் எங்க கேட்கறாங்கன்னு நினைச்சுப்பாங்க. இல்ல, நீங்க எல்லாம் ஒற்றுமையாக சித்திரை முழு நிலவு மாநாட்டில் கூடினால்தான் நம்முடைய பலத்தையும் நம்முடைய ஒற்றுமையும் நாம் அந்த சித்திரை முழு நிலவு பெருநாள் நிரூபித்தால் தான் நமக்கு இடஒதுக்கீடு கிடைக்கும். அந்த ஒற்றுமையை நீங்கள் அன்புமணி அவர்கள் பின்னால் நீங்கள் கொடுக்க வேண்டும். அவருக்கு நீங்க அந்த ஒற்றுமையை காமிக்க வேண்டும், அந்த பலத்தை காமிக்க வேண்டும் என்றால் மே பதினொன்னு மாமல்லபுரத்துல சித்திரை திருவிழா இளைஞர் பெருவிழா மாநாடு நடக்க இருக்கிறது. அன்னைக்கு குடும்பத்தோட வாங்க. ஐயா பெரியவங்க எல்லாம் கூட நீங்க வரணும். நீங்கெல்லாம் தான் எல்லாருக்கும் உறுதுணையா இருக்கிறீங்க. நிறைய பேருக்கு நீங்க விஷயத்த சொல்லுங்க. கண்டிப்பாக நீங்க எல்லாம் வந்து சிறப்பிக்கணும் மாநாட்டை. மாநாட்டை சிறப்பித்து மாநாடை வெற்றிகரமா நடத்தி கொடுங்க. நம்ம பிள்ளைகளுக்கு கண்டிப்பான ஒரு நல்ல வருங்காலத்தை அமைத்து கொடுப்பது மருத்துவர் அன்புமணி அவர்கள் ராமதாஸ் அதை பொறுப்போடு எடுத்து செய்வார் என்று கூறிக்கொண்டு நம் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக மாநாட்டை சிறப்பாக நடத்தி கொடுக்க நீங்கள் குடும்பத்தோடு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.